எங்களோட iTamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
எந்த ஒரு ஆளுநரும் தன்னுடைய உரையை வந்து முழுமையாக படிக்காம போனது கிடையாது. நான் அந்த வரலாறு அப்படிங்கிறது இன்னைக்கு மாறி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? முதல்ல
நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னாக்கா, அவருக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடுறது வந்து அவருக்கு வந்து பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ் தாய் வாழ்த்து வேண்டாம், அதற்கு பதிலாக தேசிய கீதம் அவர் கேட்கல.
அப்படி இல்லைங்க, அதையும் இசைக்க வேண்டும். நீ என்ன இதை மட்டும் நீ பண்ற? நீங்க பாருங்க, அதுதான் தேசப்பற்ற அப்படின்னா தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய வளாகத்துல தேசிய கொடி பறக்குது, வெண்ண அதை என்னத்த சொல்லுவ? அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு முன் உதாரணமாக தமிழ்நாடு இருந்துகிட்டே இருக்கு. எங்களுக்கும் எங்களுடைய வரலாறும் உன்னுடைய வரலாறும் வித்தியாச வித்தியாசமானது தானே. அதுதான் அப்பா அங்க சுட்டி காமிக்கிறாரு. இதுல என்ன ஆளுநருக்கு கோவம் வருது? கோச்சிட்டு போனா கோச்சிட்டு போ, வெண்ண வராத, எதுக்கு வர? ஏங்க, இது அரசாங்கத்திற்கும் ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனை. எது தனிப்பட்ட பிரச்சனை? இது மாநில சுயாட்சியை கேள்விக்குள்ளாக்குறது இல்லையா? மாநில சுயாட்சி என்ன கேலி கூத்தா? எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் சொல்லுறாரு, அந்த ஆளுநருடைய அந்த உரை இருக்குல்ல, உப்பு சப்பு இல்லாம இருக்குதான். நான் கேட்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு அறிக்கையை வாசிக்க கொடுத்தாங்களா இல்ல தின்னு பார்க்க கொடுத்தாங்களா? அதிமுக காரங்களா அந்த அறிக்கையை நக்கி பாத்தீங்களா? பத்திரிகைக்காரங்க இதெல்லாம் பத்தி கேட்கறீங்களே, எங்களுக்கு முன்வரிசையில இருக்கை அமர்த்த மாட்டாங்களா, அதை பத்தி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்றார். பள்ளிக்கூட சண்டை மாநில சுயாட்சியை கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு அவமானத்தை தமிழக சட்டமன்றத்துக்கு ஏற்படுத்தி விட்டு ஆளுநர் சென்றிருக்கிறார். உங்க பெஞ்சு சண்டை இப்ப வேணுமா?
vanathi srinivasan சொல்றாங்க, தேசிய கீதம் பாடலாம் ஏன் பில்டிங் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துருமா அப்படின்னு.
ஓஹோ, அப்ப பாராளுமன்றத்துல திரௌபதி முர்முறை உள்ளே கூப்பிடலையே, உள்ள கூப்பிட்டு இருந்தா பாராளுமன்றம் இடிஞ்சு விழுந்துருமா? இல்ல நரேந்திர மோடிக்கு அவர் வீட்டம்மா பக்கத்துல வந்து உட்காந்துருவாங்களா?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் வயர் தமிழின் எடிட்டருமான திரு lenin durairaj அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர். வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆளுநர் அவர்கள் ஆளுநருடைய உரையை சட்டப்பேரவையில் புறக்கணித்தது இன்னைக்கு பெரும் பேசுபொருளாக இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை வரலாற்றில் எந்த ஒரு ஆளுநரும் தன்னுடைய உரையை வந்து முழுமையாக படிக்காமல் போனது கிடையாது. ஏன்னா அந்த வரலாறு அப்படிங்கிறது இன்னைக்கு மாறி இருக்கு. அதற்கு சில காரணத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே நான் வந்து தேசிய கீதம் சட்டப்பேரவை தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து நான் இசைக்கணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சிருந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இன்னொரு பக்கம் அரசு கொடுத்த அந்த ஆளுநர் உரையினுடைய அந்த கோப்புல பல்வேறு விஷயங்கள் வந்து ரொம்ப ஃபேக்சுவல் கேரராக இருக்குது. அதாவது பிழைகள் நிறைய உண்மைக்கு புறமாக இருக்குன்னு அவர் ஃபீல் பண்றதாக சொல்லியிருந்தாரு.
உண்மைக்கு புறம்பாக இருக்கு.
ஸோ இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியும் மீறியும் வந்து அந்த ஒரு நிகழ்வு வந்து திரும்ப நடந்திருக்குது, தேசிய கீதம் இசைக்கலை அப்படின்ற ஒரு காரணத்தை டிமாண்டாக வச்சு அவர் ஆளுநர் உரையை புறக்கணிச்சிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
ஆளுநருக்கு வந்து தேசிய கீதம் இசைக்கலை, அது முன்னாடி இசைக்கலை அப்படின்றதுல பிரச்சனை. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னாக்கா, அவருக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடுறது வந்து அவருக்கு வந்து பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பாருங்க, என்ன சொல்லுதாரு அப்படின்னாக்கா, முதல்ல தேசிய கீதம் தான் பாடணும், முடிக்கும் போது தேசிய கீதம் தான் பாடணும். தமிழ்நாட்டிலேயே ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு தனி மாநிலத்துக்கு ஒரு பாடல் இருக்கிறது. அது நம்முடைய தொன்மை கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நம்முடைய வரலாறையும் எடுத்து உரைக்கக்கூடிய பாடல் அது.
ஒவ்வொரு மாநிலத்துக்குமே இருக்கு.
ஒவ்வொரு மாநில, பட் ஆனால் நம்மளுக்கான ஒரு ட்ரெடிஷன் இருக்குல்ல. அந்த அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஏதோ பிரதமர் ஜனாதிபதி வரும்போது தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்றத்தில் கூட்டத்தில் மட்டும் நான் நேஷனல் தமிழ் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கிறாங்க, அது வராங்க அப்படின்ட்டு போட்டிருக்கிறாங்க. பட் ஆனால்
இல்லை, இந்த விஷயத்துல வந்து கவர்னர் அவர்கள் அந்த கார்ட் ஆஃப் ஆனர் கொடுக்கும் பொழுது அப்போ வரும் பொழுது தேசிய கீதம் தான் ஒழிக்கிறாங்க. அந்த விஷயத்தையும் ஒரு அப்பா வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ம் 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 என்னன்னா இந்த இடத்துல இவர் வந்து என்ன பண்ணுதாரு அப்படின்னாக்கா, இதுதான் பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னாக்கா, கோயில் அப்பாவை கூப்பிட்டார்ல, ஏய் தேசிய கீதம் தான் பாட போறாங்க, அடுத்தது வந்து நின்று போ, அதுக்காக தானே பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்த, வந்து நின்று போ அப்படின்னு கூப்பிட்டு எதுக்கு போனாரு? அப்பா அவருக்கு தேசிய கீதத்தின் மீது பற்று கொண்டு இதை அவர் பேசவில்லை. நம்முடைய தொன்மையான கலாச்சாரத்தை அவர் அவமதித்து விட்டார். நீங்க பாருங்க, இது முதல் தடவை கிடையாது, இதுக்கு முன்னாடி இதே தான் பண்ணார்.
இல்லை, தமிழ் தாய் வாழ்த்து வேண்டாம், அதற்கு பதிலாக தேசிய கீதம் தான் அவர் கேட்கல. இல்லை,
அப்படி இல்லைங்க, அதையும் இசைக்க வேண்டும். நீ என்ன இதை மட்டும் நீ பண்ற? உன்னுடைய மாநிலத்தினுடைய பெருமைகளை துதிப்பாடுவதுதான் அது மட்டும்தான் நோக்கமா? தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள இல்லையா? இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு கட்டுப்பட்டது இல்லையா அப்படின்றதுதான் அவருடைய கேள்வி அப்படின்றத நான் வந்து உணர்றேன். நீங்க அப்படிதான் அவர் ஏஞ்சி வெளில போனாரு அப்படின்ற மாதிரி நான் வந்து உணர்றேன். நீங்க பாருங்க, அதுதான் தேசப்பற்ற அப்படின்னா தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய வளாகத்துல தேசிய கொடி பறக்குது வெண்ண, அதை என்னத்தை சொல்லுவ? உன்னை விட எங்களுக்கு தேசப்பற்று அதிகமாக இருக்கிறது. சரி, ரைட், ஓகே. இப்போ எங்க வந்து கிளாஷ் ஆகுது, வெடிக்குது, எந்த இடத்துல பிரச்சனை வந்து வெடிக்கிறது அப்படின்றது ஆளுநர் தரப்புல சொல்லியிருக்காங்க. இதை பாருங்க, எங்களை பத்தி அவர் வந்து சாவர்கர்னு சொல்லிவிட்டா, அப்படி Appavu வந்து சரி கிடையாது, இவர் பேசுனதால தான் நான் கோச்சிக்கிட்டேன் அப்படின்ட்டு சொல்லி ஆளுநர் அலுவலகம் போனதுக்கப்புறம்
அந்த இடத்துல கண்ணியம் கருதி நான் வெளியேறிட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா கண்ணியம் கருதி நான் வெளியேறிட்டேன். உண்மையை தானே சொல்லியிருக்காரு, பொய்யவா சொல்லிவிட்டாரு? உண்மைதானையா? நாங்க சாவர்கர் வம்சத்தில் வந்தவர்கள் இல்லையே, அப்பாவு சரியா தானே பேசியிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், ஏன் அப்பாவுக்கு கோபம் வரணும்? எதுக்கு சபாநாயகருக்கு எதுக்கு கோபம் வரணும்? ஏன் கோபம் வருது அப்படின்னாக்கா, தமிழக அரசாங்கம் தயாரித்து கொடுத்த அந்த ஆளுநர் உரையை அவர் முழுமையாக வாசிக்கல. ஏன் வாசிக்காம போனாருன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு நீங்க சொன்னீங்க, சொன்ன மாதிரி அதுல வந்து உண்மைக்கு புறம்பாக இருக்கு. அட வெண்ண, அது ஆளுநர் மாளிகையில வந்து ஆளுநர் உரையை கொடுத்திருந்திருப்பாங்களே, அப்ப நீ இது உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது, நான் பேச மாட்டேன்னு போக வேண்டியது தானே.
அப்ப அப்ரூவல் கொடுத்து ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தானே உள்ள
ஆமா, ஏன் ஒப்புதல் இல்லை? அவருக்கு ஒப்புதல் கொடுத்தது தானே இங்க கொண்டு வந்தாங்க. இதுல வந்து ஸ்டாலினோ அல்லது ஆளுநர் அப்பாவோ இல்ல உதயநிதியோ இவங்களுடைய தலையீடெல்லாம் இருக்குது. நேரடியாக அரசாங்கம் அதுக்கான ஒரு ஃபார்மேட் இருக்கு, அதுக்கு ஒரு துறை இருக்குது, அந்த துறை போயிட்டு அவர்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு வரோம். அதை நீ மறுக்க வேண்டியது தானே. ஏங்க, தெலுங்கானாவில தமிழிசை சவுந்தரராஜனை கூப்பிடவே மாட்டாங்க தெரியும்ல? கூப்பிடுறதே இல்லை. ஏன் கூப்பிடுறது இல்ல? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் RSS அடிவருடிகளாக இருக்கிறார்கள். எனவே தெலுங்கானா கடுப்பாகுது, இவனெல்லாம் ஒரு ஆளு வேணும்ட்டு இவனை எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கணும்? அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க போகிறது அப்படின்னாக்கா ஆளுநர் வந்து உரையாற்றி அதை தொடங்கி வைக்கணும் அப்படின்றாங்க. ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் மிகப்பெரிய கிளாஷ் இருக்கு. ஆளுநருக்கும் திமுகவுக்கும் ஒரு மிகப்பெரிய கிளாஷ் இருக்கு. புரிஞ்சா? ஐடியாலஜிக்கல் கிளாஷ். அவருக்கு ஒரு பர்சனல் சண்டைலாம் கிடையாது, ஐடியாலஜிக்கல் கிளாஷ் இருக்கு. பட் அதை தாண்டியும் தெலுங்கானாவை போல புறக்கணிச்சாங்களா ஆளுநரை?
நாங்க சட்டத்தை மதிக்கிறோம், நாங்க அந்த மாண்பை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக பண்றோம் அப்படின்னு அப்பா
மாண்பை வந்து நாங்க பின்பற்றுறோம், எனவே ஆளுநர் அவர்கள் வந்தே தீர வேண்டும், எனவே போயிட்டு அவர்கிட்ட பேசுங்க பேசுங்க அப்படின்றாங்க. பேசுறாங்க, எனக்கும் பிரச்சனை இல்லைன்ட்டு வராரு. அப்பாவும் அவருடைய செக்ரட்டரி நேரடியாக அங்க செல்றாங்க. ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? ஏதாச்சும் கோச் கிச்சிட்டு இருக்கீங்களா? ஏதாச்சும் பஞ்சாயத்து இருக்குதா? நம்ம பேசி முடிச்சுக்கலாமா? சட்டமன்றத்துக்கு வரல உங்களுக்கு பிரச்சனை இல்லையே, வந்துடலாம் தானே அப்படின்னு. தாராளமா நான் வரேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ட்டு வராரு. வந்ததுக்கு அப்புறம் இங்க என்ன புத்தி மாறுது? ஏன் மாறுது அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அரசியல் பண்ண தெரியல. மக்கள் அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. மீடியாக்கள் இவர்களை போக்கஸ் செய்ய மாட்டேங்குது. இவர்களுக்கு டைலட்டிக்கலா இவர்களால் பேச முடியவில்லை அப்படின்ற அந்த பிரச்சனை இருக்குது இவர்கள்கிட்ட. அதாவது ஆளுநராகிய நம்ம சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டு நம்மளுடைய கண்டனத்தை பதிவிட்டா, எதிர்கட்சியினுடைய தலைவராக நம்ம செயல்பட்டா மக்கள் அதை பார்ப்பாங்க, போட்டே ஆகும். அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? அரசாங்கம் அவர் மென்ஷன் பண்ண வார்த்தையை பாருங்க, உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது, நேர்மையற்று இருக்கிறது, நான் உண்மையை மட்டுமே பேசுவேன், நேர்மை இல்லாததை நான் பேச மாட்டேன் அப்படின்ற அந்த வார்த்தையை அவர் வந்து போடுறார். போடும்போது டெலிகாஸ்ட் ஆகுது. மக்கள் என்ன நினைப்பாங்க? மக்கள் ஐயோ இவங்க வந்து களவாணி பிள்ளைல இருக்காங்க,
இல்ல இப்போ ஆளுநருக்கு அந்த தார்மீக உரிமை, அதாவது எது தனக்கு வந்து உண்மைக்கு புறம்பாக இருக்குன்னு ஃபீல் பண்றாரோ அதை வந்து படிக்காம விடுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் பண்ணியிருக்கிறாரு.
ஏன் உரிமை இருக்குல்லாம் பேசாதீங்க. அது என்ன உரிமை இருக்குது அவருக்கு? எங்க இதை பாருங்க, ஃபார்மட் என்ன அப்படின்னாக்கா, அவர் எழுதி கொடுத்ததை ஆளுநர் என்ன உரையை எழுதி ஆளுநருக்கு என்று எழுதி கொடுக்கிறார்களோ அதைத்தான் வாசிக்க வேண்டும், அதைத்தான் அவர் வாசிக்க வேண்டும். அப்படிதான் இருக்குது. நீங்க அது வந்து உண்மைக்கு புறம்பாக இருந்தா ஆபீஸ்ல வரும்போதே அதை புறக்கணிச்சிருக்க வேண்டியதானே. எப்பா இந்த வார்த்தை சரியில்லை, அதுல ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு,
இல்ல அவர் சொல்றாரு ஏற்கனவே கரெக்ஷன் பண்ணி கொடுத்தேன், ஆனா அதே தான் திருப்பி கொடுத்துருக்காங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நடக்காது கிலூர். இந்த பொய் RSS காரர்களுடைய பொய் பித்தலாட்ட வேலைகள்லாம் எங்களுக்கு தெரியும். காந்தி எப்படி செத்து போனாரு? காந்தியை கோட்சேவா சுட்டு கொண்டு போனாரு. அவர் கடன் தொல்லை அதிகமாயிருச்சு, அதனால தூக்கு போட்டு செத்து போனாரு.
கோட்சே தானே பண்ணாரு.
எங்க அப்படிதாங்க இவங்க எழுதுவாங்க. வீர சாவர்கர்னு சொல்லுவாங்க. இன்னும் 2-3 மாசத்துல படம் வரப்போகுது. என்ன சொல்லுவாங்க? வீர சாவர்கரை சூ நக்கலன்னு சொல்லுவாங்களா? அதான சொல்லுவாங்க. நாங்க சூ நக்கலை, நாங்க மண்டியிடலை, மண்டியிட மானோம் அப்படிலாம் தானே பேசிட்டு இருப்பாங்க. பொய்க்கு வந்து இவங்களுக்குலாம் சர்வசாதாரணமா ஒரு RSS காரர்களுக்கு அதில் ஒன்றுதான் இது. ஏன் டாக்குமெண்ட் எடுத்து காட்ட சொல்லுங்க, எதை கொடுத்தாங்க, இப்ப எதை மாத்தி வச்சிருக்காங்கன்னு காட்ட சொல்லுங்க. தமிழ் அரசாங்கம் காட்ட எதை கொடுத்தோன்ட்டு வெளில வந்துருச்சுல. நாங்க எதையா பேச அவர் அவர்கிட்ட கொடுத்தது காப்பி இருக்கும்ல, எடுத்து வெளில விட சொல்லுங்க. பாருங்கயா மாத்தி எழுதியிருக்காங்க, இதுக்கு இதுக்கு எவ்வளவு முரண்பாடு இருக்கு காட்டு. அது தெம்பு இருக்கா, வக்கு இருக்கா, தைரியம் இருக்கா? நான் கேட்கிறேன், அப்பா உரிய மரியாதையோடு நேரில் சென்று அழைப்பு விடுத்தாரா? அப்புறம் ஆளுநர் வராரா? வந்ததுக்கு அப்புறம் இவர் போயிட்டு வெளியில போயிட்டு கூட்டிட்டு வராரா? முதலமைச்சர் ஸ்டாலின் ஏஞ்சுன்னு வணக்கம் போடுறாரா? எல்லாரும் அந்த சபையை மரியாதை கொடுக்குதுல. தமிழ்நாட்டினுடைய ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை அவமானப்படுத்தி விட்டு ஆளுநர் ரவி வந்து சென்றிருக்கிறார். அவமானம் இல்லையா அது? மக்களுக்கான கோரிக்கையை முன்வைக்கிறோம், குடியுரிமை திருத்த சட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமன்றத்துல அரசாங்கம் வந்து ஆளுநர் உரையை கொடுக்குது. இப்படி எழுதி இருக்குதுங்க, இதுக்கு நான் எதிராக இருக்கிறேன்னு பேசிட்டு போ. அது நான் நொட்ட சாக்கு. Appavu பேசுனதான் கரெக்டாக தானங்க பேசியிருக்காரு. Appavu தப்பாவா பேசினா? அப்படி ஏன் தப்பா பேசினாரா? இத பாருங்க, அவர் சொல்றாரு.
இல்ல, ஒரு அவையில கவர்னரை வந்து கவர்னருக்கு எதிராக ஏற்கனவே கண்டன தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அப்பாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது கவர்னரை அவமதிக்கிற செயல் தானே.
அதாவதுங்க, தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. இதுதான் டெமோக்ரஸின்றது. ஒரு ஜனநாயக நாடுனா இப்படிதான் இருக்கும். நீங்க அவருக்கும் இவருக்கும் கருத்து முரண்பாடு இருக்கும், பட் மரபு என்னவோ அது நடக்கும். என்ன மரபோ அந்த மரபு அங்கே நடக்கும். இப்பவும் சொல்லுகிறேன், எல்லாரும் இந்த பாஜக காரங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, ட்விஸ்ட் அடிச்சு விடுறாங்க. அப்பா இப்படி பேசிட்டாரு அப்படின்ட்டு ட்விஸ்ட் அடிச்சு விடுறாங்க. அப்பாவும் அப்படி பேசல. நன்றா வீடியோ பாருங்க, நல்லா நல்லா வீடியோ பாருங்க. நீங்க இப்படி நாங்க உரையை கொடுக்குறோம், அந்த உரையை முழுதா படிக்காம உட்காடுறீங்களே, நாங்க இப்படி கேட்டா எப்படி இருக்கும்? பிரதமர் மோடியினுடைய PM care ஃபண்டில் லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல எவ்வளவு கணக்கு இருக்குன்னே தெரியல, அவ்வளோ கோடி கணக்கில் பணம் குவிந்திருக்கிறது.
மக்களால் கணக்கு கேட்க முடியாத ஒரு
கேட்கவும் முடியல, அவங்க டிக்ளரும் பண்றாங்க, கேட்கவும் கூடாதுன்றாங்க, நாங்க கொடுக்க மாட்டோம்ன்றாங்க. அது அதுக்கான சாராம்சம், புரிஞ்சா? அதுல இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு 50,000 கோடி ரூபாயை வாங்கிட்டு வாங்க, புரிஞ்சா? அடுத்தது இன்னொன்னு சொல்றாரு, நாங்கள் சாவர்கர் கிடையாது, உங்களை போல சாவர்கர் கிடையாது, கோல்வாக்கர் கிடையாதுன்னு அவர் பேசுறாரு. இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன். இப்படி நாங்க பேசினா சரியாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அவர் பேசல, அவர் பேச கிடையாது.
இல்ல, சாவர்கருக்கும் கோட்சேயுடைய வம்ச வழியில வந்தவருக்கும் நீங்க சற்றும் சளைத்தவர்கள் அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு.
சாவர்கர் கோட்ஸே தமிழர்கள் சளைத்தவர்கள் அல்ல. தமிழர்களுக்கு வந்து நீ அவங்களுக்கு இவங்களுக்கு ஒப்பீடு செய்யாத. நீ உங்களுடைய தலைவர்களையும் தமிழர்களையும் ஒப்பீடு செய்யாத, நாங்கள் வித்தியாசமானவர்கள். எங்களுடைய டிஎன்ஏல ரௌத்ரம் இருக்கிறது, கலகம் இருக்கிறது, கலகம் இல்லை கழகம் இல்லை கலகம் இருக்கிறது. புரிஞ்சா? நாங்க ரொம்ப அக்ரஸிவானவங்க. எங்களுடைய நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் இந்திய நாட்டினுடைய தேசிய கொடியை ஏற்றுக்கிறார்கள் அப்படின்னாக்கா அதற்கு காரணம் தமிழ்நாடு இல்லையா? தமிழ்நாடு இல்லையா? அதை யாராச்சும் மறுத்துற முடியுமா? அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு முன் உதாரணமாக தமிழ்நாடு இருந்துகிட்டே இருக்கு. எங்களுக்கும் எங்களுடைய வரலாறும் உன்னுடைய வரலாறும் வித்தியாச வித்தியாசமானது தானே. அதுதான் அப்பா அங்க சுட்டி காமிக்கிறாரு. இதுல என்ன ஆளுநருக்கு கோவம் வருது? கோச்சிட்டு போனா கோச்சிட்டு போ, வெண்ண வராத, எதுக்கு வர, நான் வர முடியாதுன்னு பேசிட்டு போ. அப்ப அவருக்கான மோட்டிவ் என்னன்னா, மக்கள் கிட்ட திமுக அரசாங்கத்தை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணணும், எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கிறது தான் ஒரே ஒரு நோக்கம். அப்படி தேசிய கீதம் தான் பாடணும் அப்படின்னாக்கா நீ அங்க நின்று சண்டை போட்டுருக்கணும்ல. தேசிய கீதத்தை இசைங்க, நான் அப்பதான் இது பண்ணுவேன், கேட்கலாமே, உரிமை இருக்கிறதே. அது அது தேசிய கீதம் நம்மளுக்கு ஒன்றும் தப்பு கிடையாது, நம்ம அதை எதிர்க்கலையே, ஆதரிக்கிறோமே. அதுதானே ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் பாடுறோம்.
இல்ல, Appavu தெளிவா ஒரு விஷயத்த கிளாரிஃபை கொடுக்குறாரு.
எல்லா பள்ளிக்கூடத்திலையும் பாருங்க.
சட்டப்பேரவை 176/1 சட்ட விதியின்படி, அதாவது சட்டப்பேரவையினுடைய விதியின்படி ஆரம்பத்துல தமிழ் தாய் வாழ்த்து பாடி, அதுக்கு பிறகு ஆளுநர் உரை, நிறைவாக தேசிய கீதம். இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இவ்வளவு காலமாக இந்த மரபை தான் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். சரி, இதை மாற்றுறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த சட்டத்தை வந்து இது மாற்றுறது மாதிரி இல்லை சட்டத்தை அவமதிக்கிற மாதிரியான ஒரு நிலையில கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்ற மாதிரி கோணத்தை தான் பேசுறாரு.
ஃபேக்ட்டுங்க. நீங்க பள்ளிக்கூடங்கள்ல பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் பள்ளிக்கூடங்கள்ல பார்த்தீங்கன்னா முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து தான். இதுதான் ஃபார்மெட்டு. நம்ம இப்படிதான் காலம் காலமாக இயங்கி கொண்டு இருக்கிறோம். நீ அந்த மரபை போயிட்டு மாத்தணும் நீனா, அப்ப அந்த மரபை மாத்தணும் அப்படின்றதுல உனக்கு என்ன இன்டென்ஷன் இருக்குது?
இல்ல, அப்ப தமிழ் தாய் வாழ்த்து தான் ஆளுநருக்கு பிரச்சனையா இருக்குங்கிறீங்களா?
ஆமாங்க, ஏங்க அது நம்முடைய தொன்மையான வரலாறையும் பேசுதுல, அது மட்டும் தான் சொல்ல, அதுவும் ஒரு பிரச்சனை. அதே நேரத்தில் ஆளுநருடைய உரையில குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழக அரசு ஏற்காது, அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம், அதை எதிர்க்கிறோம், அதுல தீர்க்கமாக இருக்கிறது தமிழக அரசு அப்படின்றதும் பிரச்சனை. இதுதான் அவருடைய கோபத்திற்கான காரணம். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சியே அவர் தான் பெரும்பான்மையா, ஆமா எதிர்கட்சி தலைவரே அவர் தான்.
எதிர்கட்சி தலைவர் அவர் தான்.
அவரை போயிட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல வெளில வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல பேட்டி கேட்காங்க, என்னையா உள்ள என்ன நடந்துச்சு, ஆளுநரை ஏஞ்சி போனது சரியா தப்பா, அது தப்பு இல்லையா, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு கருத்து கேட்காங்க. அதுக்கு அவர் சொல்லுதாரு, எங்க இது வந்து அப்பாவுக்கும் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய பர்சனல் பிரச்சனை. அதுக்கு அடுத்து மீண்டும் கேட்காங்க, மீண்டும் ஏங்க இது அரசாங்கத்திற்கும் ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனை. எது தனிப்பட்ட பிரச்சனை? இது மாநில சுயாட்சியை கேள்விக்குள்ளாக்குறது இல்லையா?
மாநில சுயாட்சி என்ன கேலி கூத்தா? எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் சொல்லுவாரு, அந்த ஆளுநருடைய அந்த உரை இருக்குல்ல, உப்பு சப்பு இல்லாம இருக்குதான். அது ஏதோ இன்னொரு வார்த்தை வந்து போட்டிருக்காரு, என்னது ஊர்கால காரம் இல்லையா, ரைட் சரக்கு அடிக்கும் போது ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அதை போட்டு நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு அறிக்கையை வாசிக்க கொடுத்தாங்களா இல்ல தின்னு பார்க்க கொடுத்தாங்களா? அதிமுக காரங்களா அந்த அறிக்கையை நக்கி பாத்தீங்களா, தின்னு பாத்தீங்களா?
இல்ல அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆளுநருடைய அறிக்கையில தமிழ்நாடு அரசு செய்த சாதனைகள் அப்படிங்கிற பெயர்ல நிறைய நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப அபரிமிதமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால உப்புச்சப்பு இல்லாம இருக்குன்ற கோணத்துல சொல்றான்னு எடுத்துக்கலாம்ல.
ரொம்ப நல்ல வார்த்தை. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய IT wing எங்க தெரியுமா சொல்லுது? ஆளுநர் ஈஞ்சு போனது தப்புன்னு சொல்லுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி வெளியில வந்து அப்படி நடிக்கிறார், வேற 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 மாதிரி பேசுறார், முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. என்ன பேசுறாரு அப்படின்னாக்கா உப்பு சப்பு இல்லாம இருக்குன்னு பேசுறாரு. எது திமுக தயாரித்து கொடுத்த? நான் என்ன கேட்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில், அதாவது கடந்த ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அப்போது இருந்த ஆளுநர் என்ன தெரியுமா பண்ணாரு? தமிழ்நாடு முழுவதும் நான் ஆய்வுக்கு செல்கிறேன்னாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு இழுச்சவாயன்னா இழிச்சுக்கிட்டே இருந்தார், உட்காந்துக்கிட்டே இப்படி ஈன்னு உட்காந்துட்டு இருந்தாரு. ஆனா எதிர்த்தரப்பில் இருந்த திமுகவை சார்ந்த எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினுக்கு கோபம் வந்துச்சு. ஏ வெண்ண, நீ என்ன அப்படி பேசிக்கிட்டு போற? தமிழ்நாட்டிற்கு ஒரு அரசு இருக்கு, கவர்னர் ஆட்சி நடக்கல, ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வராக எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கிறார். ஒரு முதல்வர் இருக்கும்போது நீ என்ன தமிழ்நாட்டுக்குள்ள ஆய்வுக்கு போறன்ற? கொங்கணையா நீ என்ன பெரிய புடலங்காவா நீ? எப்படி நீ போற? அப்ப நீ தமிழக அரசாங்கத்தை கேலி கூத்தாக நினைக்கிறியா? எங்களை பார்த்தா என்ன காமெடி பீஸா இருக்குதா? எடப்பாடி பழனிசாமியை பார்த்தா இழிச்சவாயம் எடுத்துருதா? நாங்க அப்படிலாம் விட மாட்டோம். அது எங்களுடைய மாநில சுயாட்சி, எங்களுடைய உரிமை, எங்களுடைய சுயமரியாதை அப்படின்னு சொல்லி கண்டம் பண்ணி பேசுறாரு கடந்த ஆளுநரை. நீ எப்படி போவன்றாரு, போராட்டத்தை தூண்டி விடுகிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஆளுநருக்கு கண்டன பதிவிட்டாங்க சமூக வலைதளத்துல. எடப்பாடி பழனிசாமியினுடைய மரியாதை அங்க ஸ்டாலின் அவர்கள் தூக்கி நிப்பாட்டினார் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து. எங்க ஒரு எதிர்கட்சி தலைவர் கண்டம் பண்றாரு ஆளுநர், இவன் தான் சரி கிடையாது, நானே ஆய்வுக்கு போறேன், தமிழ்நாட்டில் எதுவும் சரி கிடையாதுன்றாரு. யாருக்கு கோபம் வரணும்?
தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சருக்கு தான்
அந்த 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 முதலமைச்சருக்கு கோபம் வரணும், அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு கோபம் வரணும். எல்லாம் பல்லு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு கோபம் இருக்கிறது. எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் கோபப்படுகிறார்கள். எப்படி நீ இப்படி பேசுவன்ட்டு.
அந்த ஆட்சி காலகட்டத்துல எப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில அதிமுக மாட்டி இருந்துச்சு அப்படின்றதே தெரியும்.
எப்படி வேணா இருக்கட்டுங்க,
பாஜகவுடைய கூட்டணி இருந்துச்சு, கூடுதலாகவே பாஜகவுடைய நெருக்கடி இருந்துச்சுன்றதும் பிரதானமா பார்க்கப்படுச்சு.
வாட்டவர் அதற்காக சுயமரியாதை இழந்துட்டு இழுச்சவாய் மாதிரி நின்றுட்டு இருக்கிறதா சிரிச்சுக்கிட்டு? நம்ம என்ன பல்லு படாத அண்ணாமலையா? எடப்பாடி பழனிசாமி பல்லு படாத எடப்பாடி பழனிசாமியா?
எங்க சுயமரியாதை ரொம்ப அவசியம். தமிழ்நாட்டிற்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் மிகவும் அவசியம். அதை இழந்துட்டு ஒருத்தர் நிக்கிறான்னா அசிங்கமா இல்ல? அதை தூக்கி நிப்பாட்டி வருங்க ஸ்டாலின். இன்னைக்கு அதே சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார், முதல்வராக அவர் இருக்கிறாரு. அந்த ஆள் அவமானப்படுத்தும் போது நீ பேச வேண்டாம், நீ கேள்வி கேட்க வேண்டாம், சாத்திக்கின்னு மூடின்னு போலாம்ல. அதுல ஒரு நெக்கல் நையாண்டி. நைட்டானா இவங்களுக்கு பார் ஞாபகம் வந்துடும். ஏங்க அவங்க ஆட்சி காலத்துல தானே டாஸ்மார்க் கொண்டு வந்தாங்க, அதனால ஞாபகம் வந்துடும். ஊறுகாய் இல்லை, காரம் இல்லை, உப்பு இல்லை, உரப்பு இல்லை, மாட்டுக்கறி இல்லை, கோழிக்கறி இல்லை, ஆமக்கறி இல்லை, ஆமை குஞ்சு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு அவர் சண்டை போடுதாரு. பத்திரிக்கைக்காரங்க இதெல்லாம் பத்தி கேட்கறீங்களே, எங்களுக்கு முன்வரிசையில இருக்கை அமர்த்த மாட்டாங்களா, அதை பத்தியே கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்றாரு. பர்சனல் வெஞ்சன்ஸை அங்க இந்த பள்ளிக்கூட பிள்ளை எல்லாம் பாத்திருக்கீங்களா? பள்ளிக்கூடத்துல நீங்களும் பள்ளிக்கூடம் படிச்சிருப்பீங்க. உள்ள போனா மிஸ் மிஸ் எனக்கு வந்து ஃப்ரண்ட் சீட்டு கொடுக்க மாட்டான் மிஸ், மிஸ் மிஸ் என்னை கடைசிலேயே உட்கார வைக்கிறான் மிஸ். பள்ளிக்கூட சண்டே அது. மாநில சுயாட்சியை கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு அவமானத்தை தமிழக சட்டமன்றத்துக்கு ஏற்படுத்தி விட்டு ஆளுநர் சென்றிருக்கிறார். உங்க பெஞ்சு சண்டை இப்ப வேணுமா? நீங்களே நாலா அஞ்சா பிரிஞ்சு உடஞ்சி இருக்கிறீங்க. கட்சியில ஆளு கிடையாது. அண்ணாமலை காரிகாரி துப்புரா, இன்னைக்கு வரைக்கும் கூட்டணிக்கு ஆள் சேர மாட்டேங்கிறாங்க. எப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்பது தெரியவில்லையா? அதிமுகவுடைய கொள்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணான்ற ஒரு ஆளுடைய கொள்கை இருக்கிறத. உங்களுடைய பேனர்ல பெரியாருடைய படத்தையும் அண்ணாவுடைய படத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் என்வலப் மாதிரி சொல்லி வச்சுக்கிறீங்களே. அவருடைய கொள்கை என்னவென்று தெரியுமா எடப்பாடி பழனிசாமிக்கு?
ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்குன்னு கேள்வி கேட்டார் ஒரு ஆள்.
அண்ணாவுடைய படத்தை கொண்டு போய் சொல்லி வச்சிருக்கீங்களே. மாநில சுயாட்சின்றது ரொம்ப முக்கியம்ல. மாநிலத்தினுடைய கௌரவத்தை அடமானம் வைத்து விட்டாரா பாரதிய ஜனதா கட்சியிடம் எடப்பாடி பழனிசாமி? அங்க இருக்கக்கூடிய முன்னாள் மாஞ்சி அமைச்சர்கள்லாம் குத்தகை கொடுத்துட்டாங்களா பாஜகவுக்கு இவங்களுடைய மானத்தை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை? அப்படி பத்திரிகையாளர் சந்திப்புல பேட்டி கொடுக்குறாங்க. பத்தாக்குறைக்கு பாஜக காரங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு தெரியுமில?
vanathi srinivasan சொல்றாங்க, தேசிய கீதம் பாடலாம் ஏன் அந்த பில்டிங் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துருமா அப்படின்னு.
ஓஹோ, அப்ப பாராளுமன்றத்துல திரௌபதி முர்முறை உள்ளே கூப்பிடலையே, உள்ள கூப்பிட்டு இருந்தா பாராளுமன்றம் இடிஞ்சு விழுந்துருமா? இல்ல நரேந்திர மோடிக்கு அவர் வீட்டம்மா பக்கத்துல வந்து உட்காந்துருவாங்களா? இல்ல பாஜக இதெல்லாம் தேவையில்லாதது, ரொம்ப கேவலமான ஒரு அரசியல். நான் பேச நிறைய கேட்பேன். வானதி சீனிவாசனை nainar nagendran கிட்ட கேட்கறாங்க பத்திரிகையாளர் சந்திப்புல, ஆளுநர் இஞ்சி போனது தப்பா சரியான்னு கேள்வி கேட்காங்க. ஆளுநர் அவருடைய மரபை கச்சிதமாக செய்திருக்கிறார். எது மரபோ அதை செய்திருக்கிறார். எது மரபு? ஆளுநர் உரையை ஒப்புக்கொண்டு அந்த ஆளுநர் உரையை வாசிக்காம போவது மரபா? தேசிய கீதம் இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். இவர் தேசிய கீதத்தை கேட்டு தேசிய கீதம் ஒலிக்கும் போதே எஞ்சி வெளில போறாரு. நிக்கிறோம்ல நம்மளாம்.
ஒண்ணு ஆரம்பிக்கல. அவரே சொல்றாரு, appavu சொல்றாரு, ஒண்ணு ஜனகண முடியல, அதுக்குள்ள ஏன் போறீங்கன்னு சொல்றாரு.
இது நியாயம் தானேங்க. எங்க நம்ம பள்ளிக்கூடத்தில் நிக்கிறோம், அசம்பிளி நடந்துட்டு இருக்கு, அசம்பிளி அதாவது என்ன, பள்ளிக்கூடத்தில் அந்த ப்ரேயர் மீட்டிங், அசம்பிளி மீட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. எல்லா பசங்களும் இருக்காங்க. திரும்ப ஒருத்தர் ரெண்டு பேர் நடந்து போவாங்க. பள்ளிக்கூடத்துல வாத்தியார் நடந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காரிடார்ல நேஷனல் தம் போட்டவொடனே என்ன பண்ணுவாங்க? ஸ்டிஃபா நின்றுவாங்க. நீ தேசப்பற்று உள்ளவன் தானே, நீ நேர்மையான ஆள் தானே, நீ தேசபக்தி ஆளும் தானே. இதுவே மு க ஸ்டாலின் நீச்ச போயிருந்தா என்ன சொல்லி இருந்திருப்பாங்க? என்ன சொல்லி இருந்திருப்பாங்க? ஆன்டி நேஷனல், ஆன்டி இந்தியன், தேச விரோதி எல்லாம் சொல்லியிருப்பாங்களே. என்னென்ன வசைப்பட முடியுமோ அத்தனையும் வசைப்படி இருப்பார்கள் அல்லவா? நேஷனல் அந்தம் ஒலிக்குது, ஒலிக்கும் போது நிக்காம அவர் பாட்டுக்கு போறாரு. அவர் கூட இருக்கீங்களா, அவர் பின்னாடி நடந்து போறாங்க. டேய், அது ஒரு காமன் சென்ஸ் இல்லையா? இந்திய நாட்டினுடைய தேசிய கீதம் ஒலிக்கிறது, நீ உன் பாட்டுக்கு நடந்து போற மரியாதை கொடுக்காம.
இல்ல, அதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டாரு.
யார் சொன்னா? அதெல்லாம் கிடையாது. தேசிய கீதம் ஒலிக்குது.
இல்ல, அப்போதான் எந்திரிச்சு வெளியில போகும்போது தான் appavu சொல்றாரு, தேசிய கீதம் இன்னும் முடியல அப்படின்னு சொல்லி, அதை தான் ஜனகணமன இன்னும் முடியல வரப்போகுதுன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ஆமாங்க, எங்க வெளியில போ, எங்க நீங்க அசம்பிளியை தாண்டி, ஆமாங்க வெளியில போனோம்னு நின்னாரா அவரு?
அவர் போனதுக்கு அப்புறம் தான் தேசிய கீதம் ஒலிக்கப்படுது.
நின்னாரான்னு கேட்கிறேன். கார்ல ஏறுறதுக்கு முன்னாடியே வந்து போட்டாங்க நேஷனல் சாங், நேஷனல் அந்தம்.
ஐயா, வெளியில போயினதுக்கு அப்புறம் அதை நிக்கணும் அப்படின்னா எந்த
ஓகே, வெளிலலாம் கேட்குங்க. கிலூர் சட்டமன்றம் போயிருக்கீங்களா? வெளில கேட்கும்.
போயிருக்கீங்க.
வெளில கேட்காம இருக்காங்கன்னு சொல்லாதீங்க, வெளில கேட்கும். உள்ள என்ன டிபேட் செஷன் என்ன நடக்குதோ அது வெளியில அந்த கேரிடார்ல கேட்கும். அவர் வெளியில கூட வந்திருக்க மாட்டாரு, கேட்கும். நிக்க வேண்டியதானே நீ? உனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதை பத்தி கேட்டா nainar nagendran வாயை திறந்து பேச மாட்டேங்கிறார். என்ன பேசுறாரு அப்படின்னாக்கா, appavu பேசுறதுதான் தப்பு. சரி, நீங்க ஏன் எஞ்சி வெளிநடப்பு பண்ணல அப்படின்னா, நாங்க ஏஞ்சி வெளில போயிட்டா மரபை மீறினதாயிரும்ல, மரியாதை கொடு. அப்ப ஆளுநர் ரவி அவர்கள் மரியாதை கொடுக்காம வெளில போனாதானே அர்த்தம் அவர் பேசுறதுக்கு. பக்கத்துல நின்று எங்க அக்கா vanathi srinivasan சொல்லி கொடுக்காங்க. எங்க தலைவர் ஒரு சட்டமன்றத்துல ஒரு கட்சியினுடைய எம்எல்ஏக்களுக்கான அந்த தலைவரை கூட பிரயோஜனமாக போட தெரியாத தற்கொலைகள்ங்க பாஜக காரங்க. எப்படி பத்திரிகையாளர்களை சந்தித்து அவங்களோட உரையாடணும்னு கூட அந்த இது தெரியலங்க. பேசாம எங்க அக்கா வானதி சீனிவாசனை அந்த குழுவினுடைய தலைவராக போட்டுருக்கலாம். மிஸ் பண்ணிட்டாங்க,
இப்ப நயினா நாகேந்திரனுக்கு அது தெரியல அப்படின்னு.
தெரில. எங்க அக்கா வானதி சீனிவாசனுக்கு போட்டிருந்துருக்கலாம். அவங்க தான் அங்கே பில்டிங் அவங்க பையனுக்கு வந்து வெளிநாட்டில் ஸ்டீல் ஃபேக்டரி அமைச்சு கொடுத்துட்டாங்களே. இதுக்கப்புறம் அவங்க ஆனா என்ன ஆகலைனா என்ன? சரி, அது ஒரு பக்கம் போகட்டும். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த திட்டவட்டமான செயல்கள் தான் இன்னைக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ஆளுநரும் பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அவர்கள் குழந்தையாக இருக்கிறார்கள். இவர்கள் கூட்டணி அல்ல என்பதையெல்லாம் தாண்டி அப்படிலாம் இவங்க பேசிப்பாங்க. ஆனால் பாருங்க, ராமர் கோயிலுக்கு கருத்து சொல்லுவார் எடப்பாடி பழனிசாமி, ராமர் கோயிலுக்கு போறேன்னு அப்படி. அப்புறம் வந்து பாரதிய ஜனதா கட்சியாச்சும் தப்பு பண்ணாத கேள்வி கேட்காமல் அமைதி காத்து கொண்டிருப்பார். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தப்பு செய்யும் போது அந்த கேள்வி நம்மளுடைய நண்பனாக இருந்தாலும் அந்த கேள்வியை நீ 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 திருப்பி கேட்கணும். நீ தப்பு பண்றன்றதை சுட்டி காமிக்கணும். சுட்டி காட்டலை அப்படின்னாக்கா அந்த தவறுக்கு நானும் உடந்தையாக இருக்கிறேன் என்பதுதான் பொருள். ஆளுநர் ரவி அவர்கள் தவறு செய்திருக்கிறார், மரபை மீறி இருக்கிறார், தமிழக மக்களை அவமானப்படுத்தி இருக்கிறார், அசிங்கப்படுத்தியிருக்கிறார் சட்டமன்றத்தை. அதை கேள்வி கேட்காமல் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் அதுக்கு உடந்தையாக இருக்கிறார். எனவே இவர்கள் இருவரும் மறைமுகமாக கூட்டணியாகத்தான் இருக்கிறார்கள். மக்களுக்கு மாங்காய் அதாவது மஞ்சள் எடுத்து சாயம் அடித்து பூசலாம்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் செல்லாது. தமிழக அரசு தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய கௌரவத்தை, பெருமையை வந்து உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நம்மளுக்கு தெளிவாக தெரிகிறது. ஆளுநர் அவர்கள் செய்வது மிகப்பெரிய தவறு.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி தோழர், நன்றி.